அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் சலீம்குரு. உண்மையின் உருவமாக உருவெடுக்கப் போகின்ற காடு வெட்டி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் என்ற நம்பிக்கையில் இந்த இஸ்லாமியரின் சிறிய வேண்டுகோள். இன்று மாலை முதல் பாடல் வெளியாக உள்ளது. இந்த பாடலை யாரும் பதிவிறக்கம் செய்யாமல் அந்த லிங்கை கொடுக்குற லிங்க்கில் வந்து எல்லாருக்கும் பகிர்விறக்கம் செய்வோம். 3 வருட கனவு, 3 வருட கனவு முனியம்மாவின் ஆத்மா சாந்தி அடைய, அவர்களுடைய ஆசை நிறைவேற நாம் அனைவரும், பாட்டாளி உறவுகள் அனைவரும் இதை முன்னிருக்க வேண்டும். உலகம் இவ்வளவுதான் என்பதற்கு மிகப்பெரிய உண்மையான ஒரு உருவத்தை, ஒரு நிழலை, உண்மையை தந்திருக்கும் காடுவெட்டி திரைப்படம் அத்தனை சமுதாய மக்களும் பார்க்க வேண்டிய திரைப்படம். நானும் அதில் இடம்பெற்றிருக்கின்றேன், என் குடும்பமும் அதில் இடம்பெற்றிருக்கின்றது என்பது மற்றற்ற மகிழ்ச்சி. அந்த படக்குழுவினருக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். காக்கும் மனிதர்கள் யாராக இருந்தாலும் கடவுளாக தெரிவார்கள். என்னை வாழ வைத்த கடவுள் காடு வெட்டியார். அந்த காடு வெட்டியார் நினைவாக அந்த காடு வெட்டியாருடைய